இந்துக்கள் கோயிலுக்கு போறாங்க, ஒரு பக்தியோட போறாங்க, நம்ம போறதை நம்ம நினைக்கிறது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலோடு போறாங்க. ஆனா இப்ப வந்து சமீப காலமாக பார்க்கும் பொழுது அந்த கோயிலுக்கு போறவங்களுக்கு போயிட்டு வருவாங்களா அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்குது. என்ன இவ்வளவு அபசகுணமா பேசுறிய அப்படின்னு நீங்க கேட்கலாம். திருச்செந்தூர்ல கட்டணம், சிறப்பு கட்டணம் வாங்கிட்டு போனவர் இறந்து போயிட்டாரு. ஆனா அவருக்கு அந்த சினிமால சொல்றது மாதிரி என்னென்ன உபாதைகள்லாம் இருந்தது, அவருக்கு பிரச்சனைகள் உடம்புலாம் இருந்தது, அதனாலதான் அவர் இறந்தாரு அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தினர்கிட்டயே லெட்டர் வாங்கி பாருங்க இதுக்கும் கோயில் நிர்வாகத்துக்கும் சம்பந்தம் இல்லை
பிரேத பரிசோதனையே செய்ய வேண்டாம்.
அப்படின்னு சொன்னது. இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு செய்தி வருது, ராமேஸ்வரத்துலயும் ஒருத்தர் இறந்திருக்காரு அப்படின்னு. இப்ப பக்-, கோயிலுக்கு போனால் முக்தி கிடைச்சிருதோ டைரக்டா அப்படிங்கிறது மாதிரிதான் இப்ப நமக்கு தோணுது.
அதுங்க இதை வந்து சாதாரணமா பார்க்கும்போது இது யாருக்கு எங்க வேணா எப்படி வேணா மரணம் சம்பவிக்கலாம். கோவிலுக்கு பிரார்த்தனை நிறைவேற்ற போனவர் திருச்செந்தூர் கோவில்ல பேரனுக்கோ பேத்திக்கோ முடியிறக்க போனவர் அங்க வந்து போய் முடிய ராத்திரி அந்த டோக்கனை வாங்கிட்டு முடியிறக்கிற இடத்துக்கு போனவர் அதுல அந்த கோவில் இதுல வளாகத்திலேயே இறந்து போயிடுறாரு. இது வந்து இது வரைக்கும் ஒரு சாதாரண சம்பவம். இது வந்து அவர் எதனால இறந்தாரு அப்படிங்கிறது உங்களுக்கு பிரேத பரிசோதனையில தான் தெரிய வரும். ஆனா ஹெச்ஆர்என்சியும் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகமும் அரசு எந்திரங்களும் சேர்ந்து, ஒரு சேலத்துக்கு பக்கத்துல நினைக்கிறேன் அவருடைய ஊரு, அவங்க சம்சாரத்தை சந்திச்சு நீங்க பிரேத பரிசோதனை செய்ய வேண்டாம், பாடி அப்படியே எங்கள்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு கேட்கறாங்கன்னா அப்ப என்ன பிரச்சனை?
அதை விட அப்புறம் இந்த அவங்களுடைய மெயின்டெனன்ஸும் கரெக்டா இருந்தது, அவங்களுடைய ஏற்பாடுகள்லாம் நல்லா இருந்ததுன்னு வேற கூடுதல் சர்டிபிகேட் சர்டிபிகேட் வேற.
அது வேற, அந்த கடிதத்துல வேற. அவன் வந்து செத்த வீட்டுல இருக்கிறவன் வந்து துக்கத்துல இருப்பானா, இல்லைன்னா இந்த ஸ்டாலின் தலைமையிலான அரசு, இரண்டாம் கலைஞரின் தலைமையில் செயல்படக்கூடிய அந்த ஆட்சியானது, மூன்றாம் கலைஞருக்காக காத்து கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியானது பாலும் தேனும் ஓடக்கூடிய அளவிலே மிக பிரமாதமாக ஆட்சி இருக்கின்றது அப்படின்னு எழுத சொல்லாம தான் அந்த ஒரு இதுதான் பாக்கி. ஆனா மீதி வரிகள்லாம் பாத்தீங்கன்னா இது இந்த திராவிட மாடல் ஆட்சி சிறப்பாக செயல்படும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில இப்படிதான் எழுத சொல்றாங்க. அந்த கடிதத்தை பார்க்கும்போது நீங்க அதை நான் முழுசும் படிச்சு பார்த்தேன், அந்த கையால தான் எழுதியிருக்காங்க. நல்ல வேளை கையால எழுதியிருக்காங்க. டைப் பண்ணியிருந்தா இன்னும் டவுட் ஜாஸ்தியா வரும், இவங்களே டைப் பண்ணி கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு. அந்த மாதிரி கையெழுத்து
இந்த மரணத்தை நான் கொச்சைப்படுத்தலை, எனக்கு என்னன்னா இறந்து ஏற்கனவே இதுக்கான இது இருந்திருக்கு. ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு அதற்கு பிறகு இறந்தவங்க எல்லாருமே அந்த அதிர்ச்சியில இறந்து போனாங்கிறாங்க. அதே போல இவரும் அந்த இந்த மும்மொழிக்கு எதிராக இவர் வந்து ஏற்கனவே குரல் கொடுத்தவர், அந்த ஆற்றாமையிலே இருந்தார், அதனால இறந்துட்டாருன்னு ஒரு இது வாங்காம இருந்தாங்களோ.
என்ன வேணா புருடா விடும். இந்த திராவிட மாடல் எப்படி வேணா புருடா விடும். நீங்க இது மட்டும் கிடையாது, நீங்க சொன்ன மாதிரி அதே மாதிரி இதுல ராமேஸ்வரத்துல ராஜஸ்தான்ல இருந்து வந்த பக்தர் அங்க அவரு மயக்கம் போட்டு விழுந்து ஆஸ்பத்திரிக்கு அவரை கொண்டு போகும்போதே, அவர் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போகும்போதே டிக்ளேர்டு டெட், வரும்போதே அவர் காலமாயிட்டாரு.
அவர் அதிகமாக பான்பராக் போட்ட அந்த இது இருக்குன்னு
இவனு சொல்லுவானுங்க அடுத்தது, அவர் பானிபூரி சாப்பிடுவாருங்க, அவர் நிறைய இனிப்பு சாப்பிடுவாருங்க, ஏற்கனவே அவருக்கு சுகருங்க, அவர் பீடாவாயம் வேறங்க, பான்பராக் போட்டிருப்பாருங்க அப்படின்னு இவங்க கொச்சப்படுத்தாம இருந்தாலே அந்த இரண்டு ஆன்மாக்களுக்கும் இவங்க செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா பார்க்கணும். எந்த அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்க. இதே இந்த அல்லேலியா பாபு இதே திருச்செந்தூருக்கு என்ன சொல்றாரு, ஏன் ஆறு மணி நேரம் இங்க நிக்க நிக்க முடியாது அவனால, திருப்பதி போனா இருபத்தி நாலு மணி நேரம் நிக்கிறல்ல அப்படின்னு கேட்கிறவரு இப்ப திருப்பதியில இந்த மாதிரி திருப்பதி மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசத்திலயோ இல்ல வெளி மாநிலங்கள்லயோ கோவிலுக்கு போற பக்தர்கள், கர்நாடகால கூட பல்வேறு மிகப்பெரிய கோவில்கள்லாம் இருக்கு, அங்க கோவில்கள்லயோ இல்ல கேரளாலயோ வேற எந்த மாநிலத்திலயாவது இல்லைங்க ஒப்பிட்ட அளவுல சொல்றாருல, ஏன் இங்க ஆறு மணி நேரம் தான் நீ நிக்க முடியாது அவனால, இல்ல அங்க போய் இருபத்தி நாலு மணி நேரம் நிக்கிறாங்கன்னு கேட்கிற இந்த அல்லேலியா பாபு வேற எந்த ஊர்ல எல்லாம் இந்த மாதிரி கோவில்ல மரணிக்கிறாங்க, கோவில் நிர்வாகம் சீர்கேட்டுனால அங்க எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க, அந்த விட இறப்பு அங்க விட இங்க இறப்பு கம்மி.
அதை விட இது ஃபார் பெட்டர்.
இவங்க உடனே என்ன ஒரு இங்க தமிழ்நாட்டுல ஒரு வியாதி என்னன்னா, ஏன் பஸ் போக்குவரத்து கட்டணத்தை உயர்த்திட்ட, நீ சொன்னது என்ன, நாங்க பஸ் கட்டணத்தை குறைப்போம் தானே சொன்னேன், ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை கரண்ட் ரீடிங் எடுக்கிறதுக்கு பதிலா ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை தான் எடுப்போம், கரண்ட் பில்லை குறைப்போம், நீ நீ ஏன் வந்து இந்த வட்டியை தள்ளுபடி பண்ணுவேன் நீ இப்படின்னு நீங்க ஏதாவது லாஜிக்கா கேட்டா, உத்தரப்பிரதேசத்துல அப்படிதான் இருக்கா, ராஜஸ்தான்ல இப்படிதான் இருக்கா, மத்திய பிரதேசத்துல இப்படிதான் இருக்கா. இது வந்து அமெரிக்காவை பார், இந்த சந்து முனையில நின்னுகிட்டு டாட் ஜோ பிடனை எச்சரிக்கின்றேன், டாட் பில் கிளின்டனை எச்சரிக்கின்றேன், அந்த லெவல்ல தான் இவங்களுடைய அரசியல் கொஞ்சம் கூட இவங்க அரசியல் கொஞ்சம் கூட ஒரு மெச்சூர்டு பாலிடிக்ஸ்க்கே இவங்க வராம இவர் இந்த மாதிரிலாம் சொல்றதுனாலதான் நம்ம இதை கேட்கிறோம்.
இவன் கனிமொழி அவர்கள் கும்பமேளால நடந்த அந்த ஸ்டாம்பீடு பத்தி எல்லாம் கேள்வி கேட்டாங்க.
அதுவும் எத்தனை கோடி பேர் வந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச உலகத்துல வந்து ஒரு மாசத்துக்குள்ள இவ்வளவு பேர் வந்துட்டு போனது வேற எங்கேயும் இருந்திருக்க முடியாது. அதுவும் வந்து ஒரு மினிமம் இதுல, அதுவும் இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது சதி இருக்காங்கிற ஒரு இதுவும் இருக்கு, போயிட்டு இருக்கு.
அந்த விசாரணை போயிட்டு இருக்கு.
அப்படி இருக்கும்போது எந்த அளவுலயும் ஒரு பிரச்சனை இல்லாம ஸ்மூத்தா வருமானத்தை பல்வேறு அளவுல பெருக்கிக் கொள்ற அளவுக்கு அந்த போட்டு ஓட்டுறவனுக்கு உடனே இவன் அவன் கட்ட பஞ்சாயத்து பண்றவன், அவன் நில அபகரிச்சு
ஜிஎஸ்டி அவனுக்கு உடனே ஜிஎஸ்டி கட்ட சொல்லி இது வந்திருக்கு.
இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு அல்பத்தனமான அரசியல் பண்ணக்கூடிய தற்குறிகள் நிறைந்த ஊர்ல நாம ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து சொன்னோம்னா, கோமணம் கட்டாத ஊர்ல கோமணம் கட்டினவன் வந்து பைத்தியக்காரன் சொல்ற மாதிரி அல்லேலியா பாபு இதுக்கு என்ன விளக்கம் சொல்ல போறார்? இத இந்த திராவிட மாடல் ஆட்சியில இதுக்குன்னு இன்னும் நாலு பேர் கிளம்பி வருவானுங்க, வாடகை வாயர்கள், ஸ்விக்கி வருவான், அப்புறம் அதுக்கப்புறம் நானும் சேம் தான் அப்படின்ட்டு வேற ஒருத்தர் கிளம்பி வருவாரு. அவங்க எல்லாம் வந்து திராவிட மாடல் ஆட்சியில தான் பக்தர்கள் ரொம்ப குஷியா இருக்காங்க. அவங்க தான் இங்க கரெக்டா இந்த இதெல்லாம் எல்லாமே கிரம பிரகாரம் நடக்குது. இங்க பிரமாதமான ஏற்பாடுகள் எல்லா கோவில்லையும். மாமாங்கம் வரப்போகுது நம்ம ஊர்ல, இன்னும் கரெக்டா பதினோரு மாசம் தான் இருக்கு. இவங்க எந்த அளவுல ஏற்பாடு பண்றாங்கிறது அந்த பவுஷ் இன்னும் தெரியதான் போகுது. ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சியானது கோவிலில் இருக்கக்கூடிய சொத்துக்களை சுரண்டி தின்பதில் இருக்கக்கூடிய ஈடுபாட்டை காட்டிலும் பக்தர்களுக்கு வச சௌரியம் செஞ்சு கொடுக்க வேண்டும் என்பதுல சுத்தமா கிடையாது. குதிரை கொள்ளுன்னா வாயை திறக்குது, கடிவாளம்னா வாயை மூடுதுங்கிற கதையாதான் இந்த அலேலியா பாபுவோட நிர்வாகம், திராவிட மாடல் நிர்வாகம், ஸ்டாலின் தலைமையிலான பொம்மை ஆட்சியில் கோவில்ல கூட போய் நிம்மதியா சாமி கும்பிடாத அளவுல தான் பக்தர்களை வைத்திருக்கின்றது.